இது கொஞ்சோண்டு. இவர் வந்து இன்னொன்னு, I never use this dandanaka. ஆனா நீ வந்து you are putting a brand for me dandanaka. இந்த somebody they are putting this dandanaka. Suppose எவன் இந்த பூமியில சுத்தாலும் கடைசியில டண்டனகா டனகனகா டண்டனகா டனகனகா. நீ அது ஒரு கணக்கு. இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இருக்க மாட்டான், நாளைக்கு இருக்கிற நாளைக்கு இருக்க மாட்டான். எவன் போனாலும் டண்டனகா. அங்க போய் நான் டண்டனகா வாசிக்க மாட்டேன், நாங்க கிளாஸா தான் மியூசிக் பண்ணுவோம். ஏய், எதை எங்க யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அறிவாளி. இன்னைக்கு வந்து கிண்டல் பண்றதுக்கு உலகத்துல நிறைய பேர் வருவாங்க. ரொம்ப யாரை கிண்டல் பண்ண முடியும்? வளர்ந்தவங்களை மட்டும்தான் கிண்டல் பண்ண முடியும். வளராதவங்களை கிண்டலே பண்ண முடியாது. எப்ப வந்து அவங்களை யாரோ ஒருத்தன் கிண்டல் பண்றான்னா அப்பத்தான் நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். எனக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஏன்னு கேட்டா என்னோட சாப்பாடு மட்டும் தான் என்னால சாப்பிட முடியும். இன்னைக்கு டி ராஜேந்தர் அப்படின்னு சொன்னா நான் அடுத்த சாப்பாடு சாப்பிட முடியாது. யாராவது பிரியாணி சாப்பிடுறாங்களே, என் பக்கத்துல எவனா தம் அடிப்பான். நான் தம் அடிக்கிறவனை பார்த்து பொறாமைப்பட மாட்டேன். ஏன்னா தம் அடிக்கிற அவன் டியூட்டி, தம் அடிக்கிற மட்டும் தான் என் டியூட்டி. நான் தண்ணி அடிக்கல. ஏன் தண்ணி அடிக்கிறேன்னு சில பேர் கேட்பாங்க. நான் தம் அடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கக்கூடிய தம்மு. இப்ப நீங்க என்ன மேடையில ஏத்தி மேடைன்னு இல்ல, ஒரு மைக்கில விட்டு இதுன்னு இல்ல, நான் வேற எனக்கு ஒரு வாழ்க்கையில தன்னம்பிக்கையா சொல்றேன். இப்ப ஒரு ட்ரம் பீட் கொடுக்கணும்னா என்கிட்ட வேணாருன்னு சொன்னாரு. அங்க டேக்கோட இது ஓபன் பண்றாங்க, போட்டோ எடுக்க போறாங்க, நீங்க போலியான்னு. கேமராவை தேடி நான் போக மாட்டேன், கேமரா தான் என்ன தேடி வரணும்னு. நான் போய் தங்கைக்கு ஒரு கீதம் படத்துல நட நடிச்சேனாக்கா வாடா என் மச்சி வாழைக்காய் பச்சின்னு ஒரு அந்த லோ கிளாஸ் கேரக்டருக்கு அது பேசணும். அங்க போய் ஹாய் பனானா பச்சி ஹாய் பச் நாய். I know why I have to express myself as a literate. நான் பெரிய ஒரு பெரிய நான் பெரிய பிஸ்ஸா மாதிரி எனக்கு காமிச்சிருந்தா இவ்வளவு பெரிய ரீச் ஆக முடியாது. Where I am living, I am not living Rome. Suppose if I am living in Rome, I will become the Roman. Please, you live in London, I will talk to them in English. Miss Tina is there. அவங்க என்ன எனக்கு பூங்கொத்து கொடுக்கணும்னாங்க. Sorry, just you give this bouquet enough because it's our Tamil culture, don't try to touch me.
Even I am. Don't try to touch me. Don't try to give the kiss me. Don't. I don't like it. It's our Tamil culture. It's our Indian culture. This is the brand of T. Rajendar. நான் இங்கேருந்து வந்த வந்த உடனே என்ன கேட்டாங்க, என்ன தாடியை ட்ரிம் பண்ணிட்டீங்கன்னாங்க. பாடியை ட்ரிம் பண்ணிட்டா தாடியை ட்ரிம் பண்ண. எனக்கு வந்து இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த படத்துக்கு ஏன் என்ன பேசணும்னு என்ன பேச கூப்பிட்டு கூடாது. ஒரே இது நான் சொன்ன வெங்கோ என்ன பேசுறதுக்கு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வர காரணமா இருந்த தங்கராஜ்கிட்டையும் என்னுடைய நண்பர் நம்ம நாகராஜ்கிட்டையும் சொன்னேன், என்ன வந்து மேடையில பேச கூப்பிடாதீங்க. ஏன்னா because நான் வந்து ஐ மீன் டயட், டோட்டலா டயட்ல இருந்து இத்தனை கிலோ வெயிட்டை குறைச்சிட்டு நான் ஷூட்டிங் போறதுக்கு அப்ப வந்துட்டு இருக்கேன். நான் டயட்ல இருக்கக்கூடிய நான் எப்படி இங்க வந்து பேசுறதுக்கு தம் இருக்கும்? ஆனா வந்து இந்த மேக்கப் பார்த்தா நமக்கு சில பேரால பேசாம இருக்க முடியாது. எல்லாரும் வந்து திருட்டு விசிடி பார்க்காதீங்க, எல்லாரும் போய் தியேட்டர்ல படம் பார்க்கணும் அப்படின்னாங்க. தியேட்டர்ல மக்கள் படம் பார்க்க தயாருங்க, டிக்கெட் ரேட் என்னங்க? திருட்டு விசிடி வந்தப்ப கடையை பூந்து அடிச்சு உதங்கடான்னு உதச்சி அத்தனை கேச சந்திச்சவன் டி ராஜேந்தர். திருட்டு விசிடி ஏத்த அருவாவை போட்டு வீராசாமியில வந்த அருவாவை தூக்கி போட்டு விளம்பரம் கொடுத்தவன் டி ராஜேந்தர். ஆனா அப்படி இங்க முதுகெலும்போட துணிச்சலோட போராடுறவங்க வாழவே முடியாது. ஒண்ணு நீ அடுத்தவன மாதிரி கோழையா இருக்கணும். நான் கோழையா வர மனிதன் வந்து ஏழையா பார்க்கலாம், கோழையா இருக்கவே கூடாது. சினிமா உலகத்துல ஒண்ணுன்னு நம்மளுடைய சொத்தை ஒருத்தன் அடிச்சு சாப்பிடுறான்னா ஒண்ணு இல்லைங்க. இந்தியன் கவர்மெண்ட்டை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன்னா, நான் வந்து அரட்டையரங்கெல்லாம் நடத்தக்கூடியவன். ஒண்ணு, ஒரு ரூபா நோட்டு இருக்கு, ரூபா நோட்டு, ஆயிரம் ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு, அது எவனாவது ஒருத்தன் கள்ள நோட்டு அடிச்சுட்டா கவர்மெண்ட் விட்டுருமா? அதை மட்டும் பிடிக்கிறீங்களே. அப்ப ஒரு ஒரிஜினலா ஒரு ஒரு படத்தோட உரிமையை காப்பிரைட் இந்த நாட்டுல is there any value for the copyright act? இந்த காப்பிரைட் ஆக்ட பத்தி ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் முக்கியமா ஹை அபிஷியல்ஸ் தவிர ஒரு சாதாரண ஸ்டேஷன்ல போய் பேசி பாருங்க, முடியாதுங்க, கஷ்டம். இந்த நாட்டுல ஏமாறுற இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் உண்மை. சும்மா நம்ம மேடையில அழகா பேசுவான், சினிமா உலகத்துல அத்தனை தெருவு கூட்டம் போடுவாங்க, கூடி கூடி பேசுவாங்க. கர்நாடகால ஏன் திருட்டு விசிடி வரலாம், அங்கேயும் விஞ்ஞான முன்னேற்றம் தானே. கர்நாடகால இருக்கக்கூடிய கன்னட ப்ரொடியூசர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு இங்க கிடையாது.
இதான் உண்மை. ஆந்திராவில வந்து ஏன் சினிமா நல்லா ஓடுது, சூப்பர். ஆந்திரா ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வராங்க சார். ஆடியன்ஸ் சினிமா தியேட்டர்ல வந்து காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இப்ப சத்தியம் தியேட்டர் இருக்குன்னா சத்தியம் தியேட்டருக்கு ஒரு பிரைஸ் வச்சுங்க, நியாயம். சாதா தியேட்டருக்கும் டிக்கெட் ரேட் என்ன ஒண்ணு? ட்ரெயின்ல வந்து எல்லாருக்கும் ஒரே இடத்துல ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துற ட்ரெயின்ல எல்லாரும் ஒரே சீட்ல போய் உட்காருவியா? தமிழ் சினிமாவில மட்டும் என்ன தியேட்டர்ல நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தா எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்துக்கலாம். எப்படி ஒரே தரத்தை கொண்டாந்தீங்க? நாங்க பாலச்சந்தர் சாரு, நானு பாரதி ராஜா சாரு, பாக்கியராஜ், அத்தனை டைரக்டர்கள் படம் கொடுத்தோமே. டிக்கெட் பெரிய பெரிய படத்துக்கு முன்னாடி அவ்வளவு தொடங்க super hit, black and white. Why ticket rate சாதாரண ரேட்டு, மக்கள் தியேட்டருக்கு வந்தாங்க. இன்னைக்கு சேலஞ்சா சொல்றேன் சார், டிக்கெட் ரேட்டு ஒரு ஒண்ணு இல்ல சார், ஒரு பெரிய நல்ல காம்ப்ளெக்ஸ் தியேட்டர்ல இந்த ரேட்டு வைங்க, சாதா தியேட்டருக்கு இந்த ரேட்டு? ஏன்னா ப்ரொடியூசர்ஸ்களுடைய நம்மளோட அப்ப இதை சொல்றதுனால எனக்கு கவலையே கிடையாது. ப்ரொடியூசர்களுடைய பேராசை, ஏன் விநியோகங்களுடைய பேராசை, நடிக்கக்கூடிய நடிகர்களுடைய பேராசை. இவ்வளவு கோடி நம்மளே வாங்கிக்கிட்டு ஜனங்களை கொள்ளையடிக்கணும்னா டிக்கெட் ரேட்டை கூட தான் வித்தாகணும். ஆனா நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தப்ப ஒரு பிரச்சனைனா போய் சீஃப் மினிஸ்டர் பேசணும், பேசுவோம். இப்ப ஏன் சீஃப் மினிஸ்டர் பார்த்து பேச முடியல? உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா ஒண்ணு ஒதுங்கிடணும். ஒதுங்காம எதுக்கு பாலிடிக்ஸ் பண்றீங்க? சினிமாவை எவன் வாழ வைக்கிறது? கிளாஸ் பீப்புள், பிரம்மாண்டமான படம் எடுக்கக்கூடிய நடிகர்களும் ஒரு கேட்டகரி பிரிச்சிருங்க. அவங்க படத்துக்கு நீங்க என்ன வேணாலும் ரேட் வைங்க, ஆடியன்ஸ் வருவாங்க. நல்ல படைப்பு வரணும். பாலச்சந்தர் பெரிய super star, super actor Kamal Haasan நம்பி படம் எடுக்கலையா? அவர் திறமையை நம்பி எடுத்த படம் அபூர்வராகங்கள். இரும்பு கேட்டை திறந்துகிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி வர்றாருன்னா நாளைய சூப்பர் ஸ்டார் ரஜினி அன்னைக்கு எவ்வளவு போஸ்ட் அடிச்சு ஒட்டானா? அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் எங்களுடைய கே பாலச்சந்தர் தான். நான் அபூர்வராகங்கள் படம் பார்க்க போனா அதுக்கு தான் போவேன். t rajendar இப்படி பேசணும்னு என்னடா இவன் இப்படி பேசுறான்? பேசுவேன். நான் பேசாட்ட என் தமிழ்நாட்டை எவனா பேசுவான்? நான் பேசாட்ட எவன் பேசுவான்? என்னமா டி ராஜன் இவ்வளவு நேரம் பேசுறதுக்கு வேற அடுக்கு மொழியா பேசுறேன். டி ராஜனுக்கு அனைத்து மொழியும் தெரியும். ரைமா பேசுறேன் கிரைமா? அடுத்த கேள்வி, நீ ஏன் ரைம்ல போட்டுக்கிற? நீ மட்டும் தலைப்பு வந்து ரைம்ல போட்டுப்பீங்க. தாறுமாறு, தகராறு, வரலாறு. நீங்க மட்டும் எதுக்கு மொழியை பயன்படுத்தலாம், நாங்க பயன்படுத்த கூடாதா?
எங்களுக்கு பேச்சு மூச்சு எல்லாமே சினிமா தான். எனக்கு போடுற சோறு சினிமா தான். இன்ன வரைக்கும் நான் கோயிலை பார்த்து கம்ப கையெடுத்து கும்பிட மாட்டேன், திரையரங்கத்தை பார்த்து தான் கையெடுத்து கும்பிடுவேன். ஏன்னா அதுதான் எனக்கு சோறு போட்டது. திரையரங்கம் தான் என்னுடைய கோவில். அதுக்கு வந்து செல்லக்கூடிய மக்கள் ரசிகர் மட்டும்தான் என்னுடைய தெய்வம். சோத்துல தொட்டுல சோறு எடுத்து அள்ளி போட்டோம்னா ஒவ்வொரு சோத்து பொருட்களும் ஒரு ரசிகனை மட்டும்தான் பாக்குறேன். இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இந்த மேடையில நிக்கிறேன்னா நான் ஏறி வந்தது படிக்கட்டு, அதற்கு காரணம் நீங்கள் எடுத்த டிக்கெட்டு. அதனால் மீண்டும் திரையரங்குகளுக்கு மக்கள் வந்து எடுக்க வேண்டும் டிக்கெட்டு என்பதற்காகத்தான் இத்தனை நேரம் பேசியிருக்கிறேன். மென கெட்டு சத்யராஜ் அவர்கள் அமர்ந்து விடக்கூடாது, வேலை கெட்டு, அவருடைய நேரம் கெட்டு, மனம் கெட்டு, ஆனால் என்றும் போகாது உங்கள் குணம் கெட்டு கெட்டு. அதனால் தான் இன்றைக்கும் உமக்கென்று இருக்கிறதப்போ ஒரு மார்க்கெட்டு என்று கூறி இந்த கருத்தை எடுத்து பேசுவது மட்டும்தான் இந்த மேடையில் என்னுடைய டார்கெட் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.